Hi, hello, how are you doing today? I'm your English lecturer Aji from I B T Campus, Department of English. So உங்களுக்கு நிறைய பேருக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க இங்கிலீஷ் இல்லாமல். ஸ்பெஷலி ஸ்போக்கன்ன்ற ஒரு விஷயத்தில் நீங்கள் நிறைய பேர் நிறைய இடத்துல போயிட்டு நீங்கள் என்ன செஞ்சுருப்பீங்க, எனக்கு வந்து கண்டம் பண்ணியிருப்பாங்க நிறைய பேர் அவங்க என்ன. ஸோ உங்களுக்காக வேண்டின்னு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான், ஒரு எண்ட்லெஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தான் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் உங்களுக்கு ஐபிடி கேம்பஸ் சைட்லேருந்து நாங்கள் உங்களுக்கு தரப்போகிறோம். ஸோ உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்கள் இன்டர்வியூ ஃபேஸ் பண்ணுறதுக்கு போயிருப்பீங்க. நிறைய பேர் கம்பெனி ஒன்றில் நீங்கள் வந்து ஒரு வேகன்சி எம்ப்ளாய்மெண்ட் ஒன்றை தேடி போயிருப்பீங்க. அதே மாதிரி ஹையர் ஸ்டடீஸுக்கு உங்களுக்கு இங்கிலீஷ் தேவைப்பட்டிருக்கீங்க. அண்ட் நிறைய பேர் நீங்கள் ஒர்க்கர்ஸாக இருந்திருப்பீங்க. ஹையர் ஆஃபீஸில் மாறுறதுன்னு சொன்னால் இங்கிலீஷ் பேச தெரிஞ்சுக்கணும், ப்ரெசன்டேஷன் ஸ்கில் இருக்கணும், அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய தேவைக்காக வேண்டி இங்கிலீஷை நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க, நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க. குயிக்காக எப்படி இங்கிலீஷ் படிக்கலாமான்னு சொல்லி போட்டு நீங்கள் நிறைய பேர் சீக் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய தேவையில்லாத இன்ஸ்டிடியூட்ல எல்லாம் போயிட்டு நிறைய பேர் கிராமரை மட்டும் படிச்சுட்டு இப்போ நீங்கள் கடுமையாக யோசிச்சுட்டு கொண்டிருந்த ஆளாக நீங்கள் இருப்பீங்க. சரியா? ஸோ உங்களுக்கு அவங்க இங்கிலீஷ் தான் இது. ஸோ நாங்கள் யாருமே இங்கிலீஷை எடுத்த உடனே நாங்கள் ஸ்பீக் பண்ணல. பட் ஸ்பீக்கிங்ன்றது getting opportunity and using the experience. நம்மளுக்கு இப்போ இருந்த எக்ஸ்பீரியன்ஸை கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியில் யூஸ் பண்ணுறது தான் நாங்கள் speaking னு சொல்லுவோம். ஸோ இங்கிலீஷை பொறுத்தளவு நாங்கள் எந்த இடத்துக்கு நாங்கள் இங்கிலீஷ் தேவையோ அந்த இடத்துக்கு நம்ம எடுத்த எக்ஸ்பீரியன்ஸை யூஸ் பண்ணக்குள்ள வர்றது தான் ஃப்ளூயன்சி. ஸோ இந்த ஃப்ளூயன்சியை நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் இந்த thirty five days English spoken class உங்களுக்கு வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அண்ட் நிறைய பேர் சக்ஸஸ் ஸ்டோரிஸை பார்த்துருப்பீங்க. யூடியூப்ல போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐபிடி கேம்பஸில் நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ் இருக்குது. ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எங்கள்கிட்ட நிறைய பேர் பெனிஃபிட் எடுத்திருக்காங்க. ஸோ அவங்கள மாதிரி நீங்களும் ஆகணுமா? ரைட். ஸோ இதுதான் உங்களுக்குரிய opportunity. So don't miss this opportunity guys. So இந்த மாதம் நாங்கள் புது பேட்ச் ஒன்று இன்டேக் பண்ண போகிறோம். லிமிடெட் சீட்ஸ் தான் நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ குயிக்காக ஜாயின் ஆகிக்கொள்ளுங்க. I'm English lecturer Aji from I B T campus.